விவசாய விளைபொருட்களுக்கு ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். தொழிலாளர்களுக்கு எதிரான 4 சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சையில் கொட்டும் மழையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தஞ்சை பழைய பேருந்து நிலையம் எதிரில் அனைத்து விவசாயிகள் சங்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினரும் இணைந்து மத்திய அரசை கண்டித்து கொட்டும் மழையிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்திட கோரியும், பயிர் காப்பீடு திட்டத்தை மத்திய அரசே ஏற்று நடத்த வேண்டும், தொழிலாளர்கள் உரிமைகளை பறிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவான 4 சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும், 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும், பொதுத்துறையை தனியார் மயமாக்கும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், புதிய வேலை வாய்ப்பு உருவாக்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த வேண்டும், நல வாரியங்களை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை கைவிட வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், வீடற்ற அனைவருக்கும் இலவச வீடு வழங்குவது உறுதி செய்ய வேண்டும், புதிய தேசிய கல்விக் கொள்கை 2024 கைவிட வேண்டும், பெண்கள் குழந்தைகள் மீதான வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், கார்ப்பரேட்களுக்கு ஆதரவாக வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் விளைநிலங்களை கையகப்படுத்தக்கூடாது மற்றும் டெல்லியில் நடைபெற்ற போராட்டத்தின் போது மத்திய அரசு எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்க குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கண்டன முழக்கமிட்டனர்.